Hi, நான் உங்கள் அஜிமா. மோஸ்ட்லி இந்த வீடியோ பார்க்குற யாருக்கும் நான் யாருன்னு அவ்வளோவா தெரியாது. கிரவுண்டில் சில பேர் பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு மட்டும்தான் நான் யாருன்னு தெரியும். ஒன்றும் இல்லை, லாஸ்ட் வீக் மேட்ச் எதுவும் இல்லை. சரின்னு சொல்லிட்டு நம்ம திருச்சி முசிறி பக்கத்தில் உள்ள ஒரு தலைமலை அப்படிங்கிற கோயிலுக்கு போயிருந்தோம். சரி, அதை விளாக் பண்ணியிருந்தோம். ரொம்ப நாளாக ஆசை விளாக் பண்ணி சேனலில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சின்ன ஐடியாவாக தோணுச்சு. சரி, அதையும் விளாக் எடுத்து போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துருக்கோம். ஸோ அந்த சேனலில் நான் இப்போ அதை அப்லோட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலனா அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு கூட போயிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிரிக்கெட்டுக்கு உங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க, அதுக்கு எல்லாமே ரொம்ப நன்றி. ஸோ அதே போல் இதுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பண்ணலாம், புதுசாக ஒரு ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் உள்ளே போகணுன்னு நினைக்கிறேன். பைக் பார்க்கிங் எங்கேன்னு கேட்டுக்குவோம். இதை தாண்டி பைக் பார்க்கிங் கிடையாது. பைக் பார்க்கிங் எங்கேன்னு கேட்டுக்குவோம். ஹலோ மக்களே, நீ நாங்கள் எங்கே வந்துருக்கோன்னா சொல்கிறா.
தலைமலை சஞ்சீவராய டெம்பிள்.
எங்கே இருக்குது?
திருச்சி பக்கத்தில், முசிறி பக்கத்தில் இருக்குது.
தஞ்சாவூர்லேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் இது?
110.
110 கிலோமீட்ரு. மலையில் ஏற சொன்னானுங்க 4 கிலோமீட்ரு. 1 கிலோமீட்டர் தான் ஏறினா நாக்கு தள்ளிடுச்சு, முடியல.
போகலாமா? இந்த மலை முதல் ஃபஸ்ட்டு இடத்துல உட்காந்தோம். இப்போ மறுபடியும் எழுந்திரிச்சு நடக்கிறோம். இது சின்ன மலைன்னு நினச்சா பெரிய மலையாக இருக்குது.
ஹாய் சாமி.
நாக்கு தள்ளுதுங்க.
வெள்ளியங்கிரி தான் 11 கிலோமீட்டர்.
வெள்ளியங்கிரி 11 கிலோமீட்ரு. ஆனால் இந்த மலை வந்து 4 கிலோமீட்ரு தான். 4 கிலோமீட்டருக்கே நம்மளுக்கு சத்து இல்லை. வெள்ளியங்கிரி போக முடியுமான்னு தெரியல. இந்த பிளானை போட்டது இவர் தான், ராம்குமார்.
ஹாய்.
பெரிய மனுஷனாக வரைக்கும் நினப்பு. வேகமாக நடப்பார், அப்புறம் உட்காந்து மறுபடியும். தண்ணி இல்லைன்னா மேலே ஏற முடியாது. இதுதான் உண்மை. புதுசாக ஏதோ பாஷை சொல்கிறோம். மலை மேலே சுனைன்னு ஏதோ இருக்காங்க. உங்களுக்கு அது மாதிரி கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. சுனைனா தண்ணி குடிக்கிற இடமா. சாமி மலை பாஷை பேசுது. சுனை தானா? சுனை ரொம்ப ஆபத்தான இடம் அது. உங்களுக்காக தான் உயிரை பணைய வச்சு இந்த வீடியோ எடுக்கிறோம். கஷ்டப்பட்டு போகிறோம். லைக் பண்ணிடுங்க.
மாடு தலையை தூக்கிட்டு இந்த மாடு கிச்சிட்டு போயிருக்கு.
இப்போ எங்கே இருக்கோம்னா பாதி மலையில் இருக்கோம். பாருங்க, புதுசாக தண்ணி பாட்டில் வாங்கியாச்சு. ஃப்ரெண்டு ரொம்ப பயப்படுறாங்க, மேலே கடை இருக்காங்கன்னு. ஸோ ஒன்று வாங்கியாச்சு. மூச்சு வாங்குது.
உனக்கு
எப்படி ஃபீல் பண்ணுறா இந்த நிலைமையில? நீ என்ன சொல்ல விரும்புறீங்க?
சொல்றது
கதை ஒன்று. இந்த மலை எப்படி வந்தது?
ஆஞ்சநேயர் தூக்கிட்டு போறப்போ
ஆஞ்சநேயர் தூக்கிட்டு போகிறப்போ
கீழே விழுந்தாங்க.
ஆஞ்சநேயர் வந்து முற்காலத்தில் 7 மலையை தூக்கிட்டு போனாங்களாம். அந்த 7 மலையில் ஒரு மலை கீழே விழுந்து வச்சான். அந்த மலை தான் இதுதான். கதை ஒன்று, அத்தியாயம் 1. மக்களே, 3 நிமிஷம் கூட நடக்க மாட்டான், 30 நிமிஷம் உட்காந்துக்கிறான் மக்களே. மூச்சு வாங்குது கைஸ். தெரியுதான்னு தெரியல வீடியோவில். சூப்பராக இருக்கு. ஆனால் மூச்சு தான் வாங்குது.
புரியல மக்களே. காலையில் சொன்னோம் ஈஸியாக ஏறிடலான்னு சொன்னோம். ஃப்ரெண்டு எடுக்கல. 2 நிமிஷம் கூட நடக்க மாட்டாங்க மக்களே. பாதி மலையை கடந்துட்டோம். நண்பனை பாருங்க, க்ளோஸ்அப்பில் காமிக்கிறாங்க. மூச்சு வாங்குது, இருந்தாலும் அவனால எதுவும் சொல்ல முடியல. இதுக்கப்புறம் கடையே கிடையாதான். பாதி மலை ஏறினா தான் கடையாம். நீங்களும் பிளான் பண்ணிங்கன்னா ஒரு நாள் வாங்க. புரட்டாசி மாதம் சனிக்கிழமை நல்லா விசேஷமாக இருக்குமா. நிறைய பேர் போகிறாங்க, வயசானவங்களாம் போகிறாங்க. ஸோ நம்மளும் போகலாம், தப்பு இல்லை. சரிங்களா மக்களே, கரெக்டாக பாதி தான் வந்திருக்கும். இன்னும் பாதி இருக்குது. லொக்கேஷன் செம்மையாக இருக்குது. மாப்பிள்ள போகிறான் தம்பி. ஓகே, அதே அவனே தான். ஏய் கடிக்காதடா, வா மேலே போகலாம் வா. முன்னாடியே வந்தார்.
கீழே படுத்துருக்கூடா, எப்படி அவ்வளோ வயசு நிற்குது.
கீழே வழி தெரியாமல் நிற்குமோ மக்களே. ஒரு வழியாக சுனை வந்தாச்சு. இது ஒரு சமதளமான இடம்னு சொல்கிறாப்புல நண்பர். பார்க்கலாம். என்னங்க ட்ரைபல்ஸ் மாதிரி இருக்காங்க எல்லாம்.
இருட்டான இரவிலே புரசு பூனையாய் வரசோடு படடாய்.
புதுசு புதுசாக கடை, தண்ணி. வாழா என் வாழ்வை வாழவே. நல்லா இருக்குடா. ஒரு தண்ணி பாட்டிலோட விலை 50 ரூபாங்க. மேலே
ஏன் 4 பாட்டில போட்டு அள்ளி போட்டு
கீழே 20 ரூபா, மேலே 50 ரூபா. வேறு வழியில் வாங்கி தான் ஆகணும். கொண்டா
ம்.
முடிய கழட்டி விடு. ம் மக்களே.
ரைட்டு.
ரைட்டா?